என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை பற்றி முழுமையாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான பதிலை கொடுக்க வேண்டும் என்று 3 எண்ணை நான் உன்னை நோக்கி அனுப்பி வைத்தேன். ஒரு எண்ணை நீ வெற்றிகரமாக இன்று என்னை நினைத்து தேர்ந்தெடுத்து விட்டாய். உன் வாழ்க்கையை பற்றி சொல்கின்றேன், கேட்டுக்கொள். எத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் நீ சந்தித்து கொண்டு வந்தாலும் இறைவனால் நீ காப்பாற்றப்படுவாய் என்கின்ற ஒரு நம்பிக்கையில்தான் இன்றளவும் நீ வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். எத்தனை பேர் உன்னை கஷ்டப்படுத்த இருந்தாலும் உன் கண்ணீரை துடைக்க இந்த இறைவனினுடைய துணை மிகவும் முக்கியம் என்று அறிந்துதான் இறைவனை தொழுது வருகின்றாய். நீ வணங்குகின்ற எல்லா தெய்வங்களினுடைய துணையும் உனக்கு வந்து கொண்டு இருப்பதால் உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் இனி விலகிவிடும். படிப்படியாக உன் பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்துவிடும். நீ எங்கிருந்தாலும் அந்த இடத்தில் இறைவனுடைய துணை உனக்கு முழுமையாக கிடைக்கும்படி உனக்கு முழு அருளை நான் கொடுத்திருக்கின்றேன். இந்த முருகனுடைய ஆசீர்வாதங்கள் முழுமையாக நீ பெற்றிருப்பதால் உன் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் எல்லா வளங்களும் வந்து சேரும். சில அறிவுரைகளையும் நான் உனக்கு வழங்க விரும்புகின்றேன். பிறரிடம் நடந்து கொள்ளும் பொழுது, பிறரிடம் பேசும் பொழுது உன்னுடைய வார்த்தைகளில் எப்பொழுதும் இனிமை இருக்கும்படி பார்த்துக்கொள். யார் உன்னை கஷ்டப்படுத்த நினைத்தாலும் நீ அவர்களுக்கு இன்பத்தை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்பதை உறுதியாக நினைத்துக்கொள். யார் உன்னை துன்ப நிலைக்கு தள்ள தயாராக இருந்தாலும் அவர்களுக்கு கூட நீ இன்பத்தை பரிசாக கொடுக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய குணம் மென்மையாகவும் இரக்கம் நிறைந்ததாகவும் கருணை நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். இறைவனுடைய செல்ல பிள்ளை நீ என்பதற்காக நான் உனக்கு அனைத்தையும் சொல்லி வருகின்றேன். என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்குள் இருக்கக்கூடிய வலிகள் என்ன, வேதனைகள் என்ன, கஷ்டங்கள் என்ன, எல்லாம் எனக்கு தெரியும். அனைத்தையும் தெரிந்துதான் அனைத்தையும் சகித்துக்கொள் என்று சொல்லிக்கொண்டு வருகின்றேன். பொறுமை எப்பொழுதும் கடலினும் பெரிது என்பதை புரிந்து கொள். அந்த பொறுமையால் நீ காப்பாற்றப்படுவாயே தவிர ஒரு பொழுதும் கீழே தள்ளிவிடப்பட மாட்டாய். ஒருவருக்கு சோதனைகள் அதிகம் வருகின்றது என்றால் விரைந்து இறைவன் அவனை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்ல அழைக்கின்றான் என்பது உனக்கு முழுமையாக புரிய வேண்டும். அது தெரியாமல் சோதனைகள் வருகின்றதே, கஷ்டங்கள் வருகின்றதே என்று அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் உருண்டு புரண்டு அழுதால் எந்த பலனும் கிடைப்பது இல்லை. என் அன்பு குழந்தையே, மாறாக சோதனைகளை சவால்களாக எதிர்கொண்டு பிரச்சனைகளை நேருக்கு நேராக சந்தித்து சமாளித்து நீ வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு உனக்கு தன்னம்பிக்கையையும் சக்தியையும் இறைவன் அளிப்பான் என்பதை முழுமையாக நம்பு. எந்த இடத்தில் நம்பிக்கை தோன்றுகின்றதோ அந்த இடத்தில் வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கும். எந்த இடத்தில் அவநம்பிக்கை தலை தூக்குகின்றதோ அந்த இடத்தில் தோல்வி என்பது உறுதியான ஒன்று. என் அன்பு குழந்தையே, அதனால் தான் சொல்கின்றேன், நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையின் நலனை கருதிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த முருகனுடைய துணை உன் வாழ்வில் அதிகபட்சமாக கிடைத்து கொண்டிருப்பதால் உச்சகட்ட வளர்ச்சியை உன் வாழ்க்கையானது நிச்சயம் அடையும்.
உன்னுடைய இல்லத்திலும் சரி, உன்னுடைய அலுவலகத்திலும் சரி, நீ செல்லுகின்ற எந்த இடமாக இருந்தாலும் சரி, நீ சந்திக்கின்ற எந்த நபராக இருந்தாலும் சரி, இன்றிலிருந்து ஒரு முடிவை நீயே எடுத்துக்கொள். உன்னுடைய இலக்கு என்பது உன்னுடைய குறிக்கோளை நோக்கி இருக்க வேண்டுமே தவிர பிறரிடம் சண்டையிடுவதிலும், பிறரிடம் கோபித்து கொள்வதிலும், பிறரிடம் வெறுப்பை காட்டுவதிலும், பிறரிடம் பகையை வளர்த்து கொள்வதிலும் நிச்சயம் இருக்கக்கூடாது. நீ செல்லும் எல்லா இடங்களிலும் உன்னுடைய உண்மையான குணமும் நல்ல பண்பும் வெளிப்பட வேண்டும். ஒவ்வொருவரிடமும் நீ பேசுகின்ற வார்த்தையில் எப்பொழுதும் இனிமை நிறைந்ததாக இருக்க வேண்டும். கடும் சொற்களையும் தீய குணங்களையும் எப்பொழுதும் உன்னிடமிருந்து வெளிவருவதை நான் பார்க்கவே கூடாது. என்னுடைய அன்பு குழந்தையாக எல்லா நேரங்களிலும் நீ திகழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் நான் முழு கவனத்தை வைத்திருப்பதால் நீ எதை பற்றிய கவலையையும் கொள்ளாமல் மனதை அமைதியாக வைத்திரு. உன்னுடைய மனம் எந்த அளவிற்கு அமைதியையும் நிம்மதியையும் பெறுகின்றதோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கை சந்தோஷத்தையும் காணும். சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கை எப்பொழுதுதான் கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கின்றாய். உன் மனதை நீ அமைதியாக வைத்து கொண்டால் நிம்மதியும் சந்தோஷமும் தானாக உன்னை தேடி வந்து நிற்கும். நீ எதையெல்லாம் தேடி இவ்வளவு நாள் சென்று கொண்டிருந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை தேடி உன் அருகே வர காத்திருக்கின்றது, வந்து கொண்டே இருக்கின்றது. என்னுடைய அருளும் ஆசிர்வாதமும் முழுமையாக நீ பெற்றிருப்பதால் அது உன்னிடம் வந்து உன்னை மகிழ்விக்கவும் செய்யும். உன்னை குழப்பமடைய செய்ய வேண்டும் என்பதையே வேலையாக வைத்துக்கொண்டு ஒரு சிலர் உன்னை சுற்றி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய திட்டங்களின்படி நீ எந்த ஒரு குழப்பமும் அடையப் போவது இல்லை. என்னுடைய ஆசீர்வாதத்தின்படி உன்னுடைய மனம் மிகவும் தெளிவை பெற இருக்கின்றது. உன்னுடைய தெளிந்த மனம் யார் யார் எப்படி என்பதை உனக்கு வெட்ட வெளிச்சமாக திரையை கிழித்து காண்பித்து விடும். என் அன்பு குழந்தையே, யாரையெல்லாம் அதிக அளவு நம்பிக்கொண்டிருந்தாயோ அவர்கள் ஏன் இப்படி நடந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்ற குழப்பம் உனக்குள் இருந்தது. அந்த குழப்பத்திற்கான விடை இன்று கிடைத்துவிடும். உன் மனதிற்குள் எழக்கூடிய ஒரு தெளிவு உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பாதையாக சீரமைத்து கொடுக்கக்கூடிய பாதையாக அமையும். உன்னுடைய எதிர்பார்ப்பு எல்லாம் எதை நோக்கி இருக்கின்றது, உன்னுடைய எண்ணங்கள் எல்லாம் எதை நோக்கி செல்கின்றது என்று எனக்கு தெரியும். எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனைகளோடு நீ இருக்க வேண்டும். எதிர்மறையான எண்ணங்கள் எப்பொழுதும் உனக்குள் தோன்றாதபடி நீ பார்க்க வேண்டும். இறைவனுடைய துணை உனக்கு இருப்பதால் எல்லா நேரமும் நல்ல நேரமாகவும் அதிர்ஷ்ட நேரமாகவும் வசந்த காலமாகவும் உனக்கு இருக்கும்படி நான் உனக்கு அருள் செய்திருக்கின்றேன். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பெரிதளவில் கவலைப்பட்டு கொண்டு கண்ணீர் சிந்திக்கொண்டு வருத்தப்பட்டு கொண்டு இருக்க மாட்டேன் என்று ஒரு முடிவை நீயே எடுத்துக்கொள். எல்லா நேரமும் நான் என்னை இன்பமாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக புன்னகையோடு வைத்திருப்பேன் என்று ஒரு முடிவை நீயே எடுத்துக்கொள். அந்த முடிவை வாழ்நாள் முழுக்க நீ பின்பற்று. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முயற்சி எல்லாம் வீண், அதை செய்யாதே என்று சொல்ல 1000 பேர் இருக்கலாம். ஆனால் இந்த முருகன் சொல்கின்றேன், நீ செல்லும் பாதை சரியானது, உன்னுடைய முயற்சி சரியானது. அந்த முயற்சியை தொடர்ந்து கைவிடாமல் செய்து வா, உனக்கான வெற்றி நிச்சயம் உண்டு.
சில போலி முகங்கள் எல்லாம் நீ வெற்றி பெறக்கூடாது என்பதை குறிக்கோளாக வைத்து அவர்களுடைய செயல்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த இடத்தில் அவர்களுடைய முகத்திரையானது கிழிக்கப்பட்டு அவர்களுடைய உண்மையான முகம், நிஜமான முகம் என்ன என்று உனக்கு தெரியவும் வரும். புரிந்து கொள்ள வேண்டியவர்களை புரிந்து கொண்டு நீ ஆபத்திலிருந்து விலகியும் விடுவாய். என் அன்பு குழந்தையே, பல நாட்கள் பல ஆபத்திலிருந்து என்னுடைய கரங்கள் உன்னை காப்பாற்றி இருக்கின்றது. அதை இனிமேலும் நீ அந்த சிக்கல்களில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக பல அனுபவங்களையும் கொடுத்திருக்கின்றது. அந்த வாழ்க்கை கற்றுக் கொடுத்த அனுபவத்தை ஒரு பொழுதும் மறவாமல் நீ வைத்துக்கொள். அதுதான் எதிர்கால நலனுக்கு சிறப்பானதாக அமையும். உன்னை நான் கைவிட்டு விடுவோனோ என்கின்ற பயம் எப்பொழுதும் உனக்குள் தோன்றக்கூடாது. யாம் இருக்க பயமேன் என்கின்ற வாசகம்தான் உன் மனதிற்குள் எப்பொழுதும் பதிந்திருக்க வேண்டும். உன்னை கைவிடாமல் காப்பவன் நான். உனக்கான எல்லா விஷயங்களையும் உடனுக்குடன் என்னுடைய ஆசீர்வாதங்களை கொடுத்து நிறைவேற்றியும் கொடுப்பேன். கொஞ்ச காலம் பொறுமையாக இரு என்று சொன்னேன். இவ்வளவு காலம் காத்திருந்து விட்டாய், போதும். உன்னுடைய காத்திருப்பு காலம் முடிந்தது. போராட்டங்கள் அத்தனையும் முடிந்தது. நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் அத்தனையும் உன்னை தேடி வந்து மகிழ்விக்கும். உன்னுடைய பொறுமை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. உன்னுடைய பக்தி எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அதனால் பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நடத்த தீர்மானித்து வந்திருக்கின்றேன். நீ இழந்ததை எல்லாம் புதிய வடிவத்தில், புது ரூபத்தில், புது மாற்றத்தோடு உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னுடைய பலம் பல மடங்கு கூடக்கூடிய அளவிற்கு உன்னுடைய பலவீனங்கள் அனைத்தும் அழிந்து போகும். உன் கண்ணீரை துடைக்க இந்த கந்தனினுடைய கரங்கள் எப்பொழுதும் காத்து கொண்டு இருக்கின்றது என்பதை மறந்து விடாதே. இனியும் ஒரு துளி கண்ணீர் கூட நீ சிந்த வேண்டிய அவசியம் வராது என்பதை மிக்கணம் நான் தெரிவிக்கின்றேன். உனக்கான முடிவுகள் அத்தனையும் வெற்றியையும் உனக்கு சாதகமான முடிவையும் தான் பெற்றுத்தரும். உன்னுடைய போராட்டம் அனைத்தும் வெற்றியையும் பெறும். யாரை நம்பி ஏமாந்தாயோ அவர்களே உனக்கு வழிகாட்டியாக உன் வாழ்நாள் முழுக்க வர இருக்கின்றார்கள். எல்லாம் நல்லபடியாக மாறிவிடும். மாற்றங்கள் அனைத்தும் தொடரும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல காலம் பிறந்து விட்டது. இனி எந்த ஒரு கஷ்டமும் நீ அதிக அளவில் சந்திக்கப் போவது இல்லை. இனி வரும் காலம் உனக்கு நல்ல காலமும் அதிர்ஷ்டம் நிறைந்த காலமாகவும் அமையும். நல்லது நடக்கும்.